தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அவங்க உருவாக்கி தந்த உஸ்தாத் அவங்களும் பார்வையிடாதவங்க. இது சம்பந்தப்பட்ட கருத்துக்களை அவங்க நம்மகிட்ட பகிர்ந்து கொள்வாங்க. பாதில் ஹசரத் அவர்கள் பிறவியிலேயே பார்வை இல்லாதவங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பொன்மரசு சேலம் அப்துல் பாக்கவி அவர்களே, ஃபைசுல்லா மௌலானா அவர்களே, ஏனைய உலமாக்களே, உங்கள் அனை உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது இஸ்லாத்தின் காணிக்கையாக சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.
இந்த உண்மையிலேயே இந்த எல்லா இந்த தருணத்தை எல்லாருக்கும் பார்க்கறது உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. இந்த சபையில் உலமாக்கள் கூர்மை இருக்காங்க, மாணவர்கள். இந்த சபையில் எப்படி அல்லாஹ் ஒன்று சேர்த்தானோ, நாளை சோனத்தில் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் நாம் அனைவரும் அல்லாஹ் இதே போன்று ஒன்று ஒன்று சேர்த்து வைப்பானா என்ற துவாக்களுடன் நான் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், நாமும் ஒரு பிறவிலேயே வந்து நம்ம ஒரு பார்வையற்ற பார்வையற்ற நம்ம பிறந்தோம். பர்த்டே நம்ம இந்த இந்த இது இருக்குது. ஆனால் நான் பிறந்தது காயல்பட்டினம். என் குடும்பத்துக்கு முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு மாபெரிய கிருபையால் எங்கள் ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப இருந்துச்சு எனக்கு. அதனால் சின்ன வயசுலேயே நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டு பத்து வயசுலேயே ஓத போயிட்டேன். ஓதி முடிச்சுட்டு பதினாலு வயசுல ஓதி முடிச்சுட்டு பதினாலு வயசுல குரானை நான் முடித்தேன். ஹாஃபிஸா பட்டா வாங்கிச்சேன். அல்ஹம்துலில்லாஹ் ஊரில் தான் முடித்தேன், ஹாமிதியாவில் ரெண்டாயிரத்தி ஆறில் முடித்தேன். அதுக்கப்புறம் ஸ்கூல் படிப்பு போனேன், டென்த்து முடித்தேன். அதுக்கப்புறம் சென்னையில் நம்ம மோனா சொன்ன மாதிரி சென்ட் லூயிஸ் அங்கே தான் படித்தேன். ஆனால் அந்த ரொம்ப கிறிஸ்தவர்கள் எப்படின்னா கிறிஸ்டியானிட்டி ரொம்ப பரப்புனாங்க. நானே பார்த்துருக்கேன். நான் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஹாஃபிஸ் ஓதி போனாலும் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்துட்டோம். ஆனால் ரொம்ப கிறிஸ்டியானிட்டி பரப்புவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படியே அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். படித்து டென்த்தை முடிச்சுட்டு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு லைஃப் ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, ஒரு வாழ்க்கை ஒரு திருப்புமுனை. அது என்னன்னா ஒரு வாழ்க்கையிலே ஒரு வசந்த காலம். அது கீழக்கரை புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரி தான். உண்மையிலேயே முதல் முதல்ல நான் வந்து உள்ள அந்த காலேஜ் புகாரியாலும் சரி, அந்த university B A Islam studies department அல்ஹம்துலில்லாஹ் ஒரே பிளைண்டில் நம்ம தான். அவங்க ஆரம்பத்திலே அந்த மசூத் மௌலானா, அங்கே பிரின்சிபாலாக இருக்கிற நம்ம நாசிரா இருக்கிற மசூத் மௌலானா ஆரம்பத்திலே என்னை வந்து யோசிச்சாங்க, எப்படி சேர்க்கணும் யோசிச்சாங்க. அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, நீ ரெண்டு வாரம் எப்படி நீங்கள் இந்த எல்லாம் உங்களுடைய சுவை தேவைகள்லாம் எப்படி செய்றீங்கன்னு ரெண்டு வாரம் வாட்ச் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து புகாரியோட எடுப்போம்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு வாரம் போச்சு. அவ்வளோ அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. அந்த நம்ம வேலையை பொறுத்தவரைக்கும் எல்லாமே சுயமாக செஞ்சிருவோம். சின்ன வயசுலேயே நம்ம எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் புகாரியால உள்ள போனோம். அதில் இந்த இந்த ஃபங்க்ஷனை வந்து குறிப்பாக நம்ம நடத்தி கொண்டிருக்கிற ஃபைசுலா மௌலானா அவங்க அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து அல்லாஹ் கொடுத்த பெரிய நியாமத். புகாரியால பல உஸ்தாது பல நண்பர்கள் இருக்காங்க. அது குறிப்பாக ஃபைசுலா மௌலானா வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து எனக்கு வந்து குரான் ஓதுவோம், கிராத்லாம் ஓதுவோம், எல்லாம் செய்வோம். ஆனால் பேச்சு நமக்கு சுத்தமாக வராது. மைக்கை பார்த்தாலே நமக்கு அலர்ஜி அலர்ஜியாக இருக்கும். ஆனால் முதல் முதல்ல தமிழ் ஸ்பீச் நான் முன்னாடி பேசுனா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால முதல் காரணம் ஃபைசுலா மௌலானா. ஏன்னா லைஃப்ல வந்து முதல் ஹிதாபா புகாரியால ஹிதாபா நடக்கும், தமிழ் ஹிதாபா சனிக்கிழமை நடக்கும். அதை முதல் முறையாக தமிழில் வந்து எனக்கு ட்ரைனிங் கொடுத்து ஸ்டேஜில் ஏற்றுனவங்க என் நண்பர் ஃபைசுல்லா மௌலானா அவங்க அவங்க தான். அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வாழ்க்கையை நல்லா பரக்கத் செய்வானாக. அதே போல் நீங்களும் வந்து உலமாக்கள் அனைவருக்கும் வாழ்க்கையை நல்லா பரக்கத் செய்வானாக. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து லால்குடியில் மண்புழு முதல்ல மாசம் முடிச்சு நம்ம புகாரியாலேயே பிஏ பிபிஏ படிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஜாமியா அஸ்லாம் முன்யாமி மதரசாவில் பார்வையற்ற பிரிவில் நான் உஸ்தாதா இருக்கேன். இது மௌலானா சொன்ன ஆரம்பத்தில் பெரிய சவால் தான். இந்த சவால் இந்த பார்வையற்ற மாணவர்களை உருவாக்குறது என்பது கடினமான சவால். ஏன்னா நம்ம பார்வையற்ற வந்து அந்த விஷயம் நமக்கு எப்படி தெரியும், எப்படி எப்படி மாணவர்களை ட்ரைன் பண்ணணும், எல்லா விஷயம் நான் தெரிஞ்சதுதான் சொல்கிறேன். ரொம்ப பெரும் சவால் இருக்கு நம்ம பண்ணிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த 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 விஷயத்துக்கு அனைவருக்கும் ஒத்துழைக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இது எங்களோட ஆசை மதரசா கியாமத் நாள் வரைக்கும் மதரசா வந்து நிறைய பார்வையற்ற மாணவர்கள் ஹாஃபிஸா மட்டும் இல்லை, அடுத்தடுத்த ஆலிம்களாகவும் ஃபாசிலாகவும் பெரிய தாயாகவும் உருவாகணும். அதான் எங்களுடைய இந்த மதரசாவோட ரொம்ப ஒரு குறிக்கோளான விஷயம். அடுத்து இன்னொரு விஷயம், மௌலானா சொன்ன பார்வையற்ற நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அதே மாதிரி பெண்களும் பார்வையற்ற கொஞ்சம் மோசமாக இருக்குது. அதுக்காண்டி பெண்கள் மதரசா ஆரம்பிச்சுக்காண்டி மௌலானா ஒரு ஐடியாவில் இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்காண்டி துவா செய்யுங்க. கூடி சீக்கிரத்தில் அந்த ஜாமியா மாதிரி பெண்களும் ஆரம்ப மதரசா ஆரம்பிச்சு அவங்களும் நல்ல ஒரு ஆலிமாவும் நல்ல ஹாஃபிஸாவும் நல்ல தாயாகவும் உருவாகும். அதுக்குண்டான முயற்சி இருக்குது இன்ஷா அல்லாஹ். ஒட்டுமொத்த சேவை அல்லாஹ் கபூல் செய்யணும். அதுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பும் துவாக்கள் நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அனைவரும் துவா செய்யுங்கள். இந்த வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.